வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா உடல் பருமன் வேகமாக குறையக்கூடிய முக்கியமான பயிற்சிகள் பார்க்கலாம். இதுல உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தால் ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் பயிற்சிகள் செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். நீங்க ஆசனாஸ் முடித்த பிறகு உணவு எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை குளிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு 25 நிமிடம் இல்லை அரை மணி நேரம் சென்ற பிறகு நம்ம தாராளமாக நீங்கள் உணவு எடுப்பதோ இல்லை குளிக்கிறதோ செய்யலாம். தவறு என்பது கிடையாது. எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு குளித்த தினத்தில் யோகாசன பயிற்சி என்பது செய்ய வேண்டாம். சப்போஸ் நீங்கள் தலைக்கு குளிக்கணும்னு எண்ணம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து யோகாசனம் செய்து முடித்த பிறகு ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு எண்ணெய் தேய்த்து அதன் மேல்பட்டு நம்ம குளிக்கிறது தவறு இல்லை. சாதாரணமாக நீங்கள் ஷாம்பு போட்டு குளிக்கிறது என்பது அந்த டைம்ல நம்ம யோகாசனம் செய்யலாமா? செய்யலாம். எண்ணெய் தேய்ச்சி நம்ம ஊற வைத்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற வைத்து அதன் மேல்பட்டு நம்ம சீக்கா போட்டு குளித்த தினத்தில் யோகாசன பயிற்சி என்பது செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். நீங்க அதற்கு முன்பு வந்து யோகாசனம் செய்யலாம். வெறும் தரையில் அந்த பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்துவது நல்லது. வெறும் வயிற்றுல தாராளமாக செய்யலாம். அதாவது கொஞ்சம் வெது வெதுப்பான நீர் என்பது ஒரு 1/4 லிட்டர் தண்ணி எடுத்துட்டு நீங்க அதன் மேற்பட்டு நம்ம பயிற்சிகள் செய்யலாம். தவறு என்பது கிடையாது. இப்போ நம்ம பதிவை பார்க்கலாம். இப்போ அந்த பயிற்சிகள் செய்வதற்கு முன்பாக ஒரு எளிய உடற்பயிற்சி என்பது நம்ம செய்யலாம். அதாவது உடலை தளர் வைக்கக்கூடிய ஒரு சின்ன பயிற்சி தான். இப்போ ஹெட் ரொட்டேஷன் செய்யறோம். ஹெட்டை பார்த்தீங்கன்னா இது போல செய்ய வேணாம். சப்போஸ் உங்களுக்கு கழுத்துல எதனா பிரச்சனைகள் இருந்தால் அது செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். நம்ம இது போல செய்தாலே போதும். இதுல செய்யும் பொழுதே பாத்தீங்கன்னா உங்களுடைய தைராய்டு கிளாண்டுக்கு ரொம்ப நல்லது. இங்க இருக்கிற கொழுப்பு பகுதி அதிகமாக இருந்தால் சரி செய்யக்கூடிய ஒரு நிலை. ஒரு 5 எண்ணிக்கை நம்ம செய்யலாம், தவறு இல்லை. இப்போ மூச்சு பாத்தீங்கன்னா இங்க இழுப்போம், இங்க மூச்சு காத்து வெளியில வரும். ஒரு 5 எண்ணிக்கை. இப்போ மேலும் கீழ், மேல போகும்போது மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும்பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். ஒரு 5 எண்ணிக்கை போதும். இது தைராய்டு கிளாண்டுக்கும் ரொம்ப நல்லது. இப்போ கைகள் இப்படி வைக்கிறோம், இங்க மூச்சு காத்து இழுக்கிறோம். உங்களால் எந்த அளவுக்கு பின்ஸ்தானத்துல கொண்டு போக முடியுமோ கொண்டு போகலாம். இது நுரையீரலுக்கு ரொம்ப நல்லது, இருதயத்துக்கு நல்லது, உங்களுடைய ஷோல்டருக்கு நல்லது. ஒரு 5 எண்ணிக்கை. இங்க மூச்சு காத்து இழுப்போம், இங்க வெளியில வரும். இப்போ ஹேண்ட் ரொட்டேஷன் ஒரு 5 எண்ணிக்கை.
இது வந்து உங்களுடைய பந்து கிண்ண மூட்டுக்கு ரொம்ப நல்லது. இப்போ இரண்டு கைகளும் சேர்த்து இப்போ மூட்டுக்கு ஒரு பயிற்சி தரோம். ஒரு 5 எண்ணிக்கை. இது வந்து உங்களுடைய மூட்டுக்கு வந்து ஒரு ஓய்வான நிலைன்னு பார்க்கலாம். இது செய்யறதுனால ஒரு ஓய்வு தரக்கூடிய ஒரு நிலை. இப்போ உங்களுடைய ஷோல்டர் லெவல் வந்துட்டு இந்த ஸ்தானத்துக்கு வந்துடும். இதுல ஒரு 5 எண்ணிக்கை இப்போ ரொட்டேஷன் செய்யறோம். இது உங்களுடைய இடுப்பு ஸ்தானத்துக்கு நல்லது. ஒரு 5 எண்ணிக்கை. இங்க மூச்சு காத்து வெளியில வரும். இங்க இழுக்கிற போல இருக்கும், இங்க மூச்சு காத்து வெளியில வரும். ஒரு 5 எண்ணிக்கை. இப்போ கால்களுக்கு உண்டானது இது போல செய்யறோம். இதுல ஒரு 5 எண்ணிக்கை. இதுல செய்யும் பொழுது உங்களுடைய பாதத்திலிருந்து உங்களுடைய இடுப்பு ஸ்தானம் வரைக்கும் ஒரு ஓய்வு தரக்கூடிய ஒரு நிலை. ஒரு ரொட்டேஷன் செய்யறோம். அழுத்தம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அக்கு பிரஷர்ல நம்மளுடைய புள்ளிகளை தூண்டக்கூடிய ஒரு நிலை. இதுல ரொட்டேஷன் பார்க்கும் பொழுது இந்த நிலையும் செய்யலாம், தவறில்லை. இந்த பகுதிகளுக்கு ஒரு வலு தரக்கூடிய ஒரு நிலை. இது போல அழுத்தம் கொடுக்கலாம். அதே போல உங்களுடைய பாதத்துல ஒரு அழுத்தம் கொடுக்கலாம். இது போல ஒரு 5 5 எண்ணிக்கை நம்ம செய்து முடித்த பிறகு நம்ம அந்த பயிற்சி என்பது தொடங்கலாம். ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும் பொழுது மூச்சு காத்து வெளியில போகும். பின் ஸ்தானத்துல போகும்பொழுது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. அந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு இப்ப நம்ம இப்படி இருக்கோம், வித் வால் சப்போர்ட்டோட செய்யலாம். இந்த நிலை போதும். சாதாரண மூச்சு ஒரு 25 எண்ணிக்கை நம்ம அப்படியே நிறுத்தலாம்.
இதுல செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா இந்த பகுதி நல்லா அழுத்தம் கொடுக்கும்.
அதாவது இந்த நிலையில நம்ம செய்யும் பொழுது இந்த பகுதி என்பது ஓரளவுக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அப்போ உங்களுடைய அந்த பகுதியில இருக்கின்ற கொழுப்பு பகுதி என்பது சரி செய்கிறது. இடுப்புக்கு நல்லது, ஸ்ட்ரென்தன் தரக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். முதுகுக்கும் நல்லது, இருதயத்துக்கு நல்லது, நுரையீரலுக்கு நல்லது. இதுல ஒரு 25 எண்ணிக்கை நம்ம சாதாரண ஒரு நிலையில இருக்கலாம். யூட்ரஸ்க்கும் நல்லதுன்னு பார்க்கலாம். சக்கரவியாதியும் குறைகின்ற ஒரு நிலை. இதுல 2 சுற்றுகள் நம்ம செய்யலாம். அடுத்தது இரண்டாவது பயிற்சி பார்க்கலாம். இப்போ அடுத்த பதிவு பார்த்தீங்கன்னா ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில போகும், பேக்வர்ட்ல போகும்போது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. அந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு ஒரு 25 எண்ணிக்கை நம்ம இருக்கலாம். இந்த நிலையில இருக்கும். முடிஞ்சா கால்களை இது போல ஷோல்டர் லெவல்ல வச்சுக்கலாம், தப்பு இல்லை. கைகள் இது போல கொண்டு வரும். கைகள் மேல உயர்த்தும் போது மூச்சு காத்து இழுப்போம். டவுன் பண்ணும்பொழுது மூச்சு காத்து என்பது வெளியிடப்படுகிறது. ஃபார்வர்ட்ல டவுன் பண்றோம். உங்களால எந்த அளவுக்கு முடிகிறதோ அந்த அளவுக்கு டவுன் பண்ணலாம், தவறு இல்லை.
போதும். உங்களால முடிஞ்சா கையை எங்க வைக்கலாம், தவறு இல்லை. என்னால பெண்ட் பண்ண முடியல அப்படின்ற ஒரு பட்சத்துல உங்களுடைய கால்களை இப்படி கொண்டு வரலாம். இது இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய வயிறு பகுதி நன்றாக அழுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். சக்கரவியாதிக்கு நல்லது, யூட்ரஸ்க்கு நல்லது, கண் பார்வை தெளிவடையும், இருதயத்துக்கு நல்லது, நுரையீரலுக்கு நல்லது, கால் மூட்டுக்கு நல்லது.
இப்ப நம்ம பார்த்த பதிவுல பாத்தீங்கன்னா இந்த பகுதி நன்றாக அழுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இது கொஞ்சம் எளிமையா இருக்கக்கூடிய ஒரு நிலை தான், தாராளமா செய்யலாம். இந்த பகுதி நல்லா அழுத்தம் கொடுக்கும். அப்போ உங்களுடைய பெல்லி என்பது குறைகிறதுன்னு பார்க்கலாம். உங்களுடைய மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். கண்ணுக்கு ரொம்ப நல்லது, நுரையீரலுக்கு நல்லது, இருதயத்துக்கும் நல்லதுன்னு பார்க்கலாம். ஒரு 25 எண்ணிக்கை நம்ம 2 சுற்றுகள் செய்யலாம். அடுத்தது மூணாவதா ஒரு பயிற்சி என்பதை நம்ம பார்க்கலாம். இப்போ கால்கள் இரண்டும் ஒன்றாக இப்படி சேர்க்கிறோம். சேர்த்துட்டு கால்களை இப்படி கொண்டு வரும்பொழுது, உங்களுடைய காலை இப்படி கொண்டு வரும்பொழுது மூச்சு காத்து இழுப்போம். இந்த நிலையில மூச்சு காத்து வெளியில வரும். அதே போல இந்த நிலைக்கு வரும் பொழுது இந்த இடத்துல சாதாரண ஒரு மூச்சு. இப்போ உங்களுடைய ரைட் லெக்கை கொண்டு வரோம்.
மிக இயல்பான ஒரு மூச்சு. ஒரு 25 எண்ணிக்கை நம்ம அப்படியே இருக்கலாம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய உடல் பருமன் நன்றாக குறைகிறதுன்னு பார்க்கலாம். பெல்லுக்கு ரொம்ப நல்லது, சக்கரவாதிக்கு ரொம்ப நல்லது, யூட்ரஸுக்கும் ரொம்ப நல்லது, ஜீரண சக்தி அதிகப்படுத்தக்கூடிய ஒரு நிலை. இப்போ இந்த கால் செய்யறோம். உங்களால எந்த அளவுக்கு மடக்க முடிகிறதோ மடக்கலாம், தவறு இல்லை. இப்போ என்னால இந்த அளவுக்கு தான் முடியுதுன்னா செய்யலாம். முதுகுக்கும் ரொம்ப நல்லது, இடுப்புக்கும் நல்லது, யூட்ரஸுக்கும் நல்லதுன்னு பார்க்கலாம். இப்போ இரண்டு காலையும் சேர்த்து உயர்த்துறோம். இதுல 25 எண்ணிக்கை என்பது பாத்தீங்கன்னா இதுல 1, 2, 3, 4, 5, 6 இது போல எண்ணிக்கையில ஒரு 25 எண்ணிக்கை நம்ம அப்படியே நிறுத்தலாம். சாதாரண மூச்சு தான். இப்போ இது ஒரு சுற்று. இதுலயே நம்ம இரண்டாவது சுற்று பார்க்கும் பொழுது உதாரணத்துக்கு அதே போல நம்ம செய்யறோம். கையை நம்ம இங்கிருந்தும் கொண்டு வரலாம், இங்கிருந்தும் கொண்டு வரலாம், தவறு இல்லை. உங்களால எந்த அளவுக்கு அழுத்த முடியுமோ அழுத்தலாம், தவறு இல்லை. காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை உங்களுக்கு நேரம் இருந்ததுன்னா செய்யலாம். இப்ப இரண்டு காலையும் சேர்த்து உயர்த்துறோம்.
அதாவது இதுலயே கழுத்தை உயர்த்தி செய்யற போல வரும், இப்படி செய்யற போல வரும். இந்த நிலை தவிர்க்கலாம். உங்களுக்கு கழுத்துல எதனா பிரச்சனை இருந்ததுன்னா அதோடைய பாதிப்பு என்பது அதிகமாகும். அதனால இந்த நிலையிலேயே சாதாரணமா செய்யலாம். ஒரு 25 எண்ணிக்கை. இப்ப நம்ம பார்த்தது பாத்தீங்கன்னா அர்த்த பவன முத்தாசனம், பவன முத்தாசனம். அதாவது ஒரு ஒரு காலா நம்ம ரைஸ் பண்றது அர்த்த பவன முத்தாசனம். இரண்டு காலையும் சேர்த்து உயர்த்தினது பவன முத்தாசனம். இது பேர் வர காரணம் பார்க்கும் பொழுது உங்களுடைய வாயு, அதாவது இந்த பகுதியில வாயு சேருகின்ற நிலையை சரி செய்யக்கூடிய ஒரு முக்கிய ஆசனமா பார்க்கலாம். இது செய்வதனால உங்களுடைய ஜீரண சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். மோஷன் ப்ராப்ளத்துக்கு ரொம்ப நல்லது, முதுகுக்கும் ரொம்ப நல்லது, சக்கரவியாதிக்கு நல்லது, யூட்ரஸ்க்கு நல்லது, உடல் பருமன் குறைகின்ற ஒரு நிலையை பார்க்கலாம். டெலிவரி ஆன பிறகு ஏற்படக்கூடிய அந்த பருமனை நம்ம இந்த சைடில் இருக்கின்ற அந்த உடல் பருமன் என்பது, அதாவது பெல்லியை வந்து ரெடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு நிலையும் பார்க்கலாம். இப்ப நம்ம பார்த்த பதிவுகள்ல இது ரெகுலரா செய்யும் பொழுது ஒரு 25 எண்ணிக்கை 2 சுற்றுகள் செய்யலாம். காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை செய்யலாம், நேரம் இருக்கிற பட்சத்துல. இது செய்யும் பொழுது உங்களுடைய உடல் பருமன் என்பது வேகமாக குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இது பகுதி 2. நன்றி, வணக்கம்.